ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு எல்பிஜி வண்டி chevrolet Spark தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல லோ பட்ஜெட்டில் தெளிவான வண்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஸ்பார்க் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், மெயினாக இந்த வண்டி லோ பட்ஜெட்னு சொல்லியிருக்கோம். அது என்ன பட்ஜெட்டு, என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. வண்டியில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் அடித்தோம் அப்படின்னா வண்டி ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், வண்டியில் ரஸ்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு டயரும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தெளிவாக இருக்கும். எங்கேயுமே பெரிய அளவில் ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். பேக் சைடு காட்டுற மாதிரி பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் நமக்கு சின்னதாக ஒரு இடத்துல ஒரு பெயிண்ட் டச்சப் பண்ணணும், ஒரு பெயிண்ட் போன மாதிரி இருக்குது அந்த இடத்துல மட்டும். மற்றபடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், சீட்லேருந்து எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். டேஷ்போர்டு கம்பெனிலே வர்ற மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துடும், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். இப்போ பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள், சென்ட்ரல் லாக் வந்துடும். பேக் சீட் பாருங்கள், சேம் பேக் சீட்டுமே நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்கும். ஓவரால் எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ரெண்டுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று chevrolet Spark, ஒரு டாப் மாடல். நமக்கு பவர் ஸ்டீரிங் வந்துடும், நாலு விண்டோஸும் பார்த்தோம்னா பவர் விண்டோ வந்துடும். கம்பெனிலேயே வர்ற மியூசிக் சிஸ்டம், சென்ட்ரல் லாக்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனருங்க. இப்போ வரைக்கும் சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப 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 கம்மியாக தான் ஓடி இருக்குது. இது மெயினாக என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு கம்பெனிலேயே வர்ற எல்பிஜி ஃபிட்டிங்கும் இருக்குது. ஸோ ஒரு நல்ல மைலேஜ் எதிர்பார்த்துட்டு ஒரு சின்ன வண்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெருசாக குறையினாலும் சின்னதாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.